அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. பெற்றோர்களின் மன அழுத்தம். பெற்றோர்களுக்கு எப்படியெல்லாம் மன அழுத்தம்னு வரும்னு பார்த்தா, மாணவர்களினுடைய நடத்தையிலும் படிப்பிலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பெற்றோர்களை மன அழுத்தத்திற்கு தள்ளுகின்றது. அதாவது ஒரு குழந்தை வளர்ப்பு என்பது சிறு வயதிலிருந்தே அந்த குழந்தையை வளர்த்தி வருகின்றார்கள். அந்த சிறு வயதிலிருந்தே இவர்கள் வளர்த்தும் பொழுது பல காரணங்களினால் இவர்கள் பெற்றோர்கள் இருவரும் வேலைக்கு செல்லும் சூழல் ஏற்படுகின்றது. அப்போது இந்த குழந்தையை யார் பராமரிப்பது, யார் பொறுப்பை ஏற்றுக்கொள்வார்கள் என்று பார்க்கும் பொழுது அந்த பெற்றோர்களின் பெற்றோர்கள் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு பார்த்து கொள்கின்றார்கள், வளர்க்கின்றார்கள். இந்த பெற்றோர்கள் காலையில் வேலைக்கு சென்று ஈவினிங் திரும்ப வரும் பொழுது அந்த குழந்தையும் பள்ளிக்கு சென்று டயர்டாக இருக்கும். அந்த குழந்தை கூட ஸ்பெண்ட் பண்ண முடியலைங்கிறது பெற்றோர்களின் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இருக்கிறது. அப்போ குழந்தையிடத்தில் எப்போ பேசுறது, எப்படி பேசுறது, டைம் ஸ்பெண்ட் பண்ணவே நேரம் இல்லை. பெற்றோர்கள் தன்னுடைய பெற்றோர்கள் வளர்த்தி கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் பராமரிப்பில் இருக்கிறாங்க. அப்போ இந்த குழந்தைய நம்ம என்ன பண்ணணும், என்டர்டெயின்மெண்ட்டாக வெளியில் கூட்டிகிட்டு போகிறதா, எவ்வளோ நேரம் பேசுறதுன்னு அந்த டைமிங் வந்து இவங்களுக்கு சூட் ஆகிறதில்ல. பெரும்பாலும் பெற்றோர்கள் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க வந்த டயர்டு இருக்கும், இந்த குழந்தையும் வந்த டயர்டு இருக்கும், ஸ்பெண்ட் பண்ணவே முடியாதுங்கிறது தான் இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் ஸ்பீடாக போயிட்டுருக்கு. அப்போது இந்த பெற்றோர்களுக்கு மன அழுத்தம் வராமல் இருக்க என்ன செய்ய வேண்டும், எப்படி தன்னுடைய குழந்தைகளை பராமரிக்க வேண்டும், மாணவர்களை வழிநடத்த வேண்டும் என்று தெரியாமல் அந்த குழந்தைகளுக்கு பாசிட்டிவாகவே நடந்து கொள்கின்றார்கள். இதுதான் அந்த குழந்தைகளுக்கு பாதிப்பை உண்டாக்குகிறது என்பது தெரிவதில்லை. இப்போது பெரும்பாலும் பெற்றோர்கள் பெண்கள் கிட்ட தான் இந்த குழந்தையை பற்றின பொறுப்பும் அந்த வளர்க்கக்கூடிய அந்த பொறுப்பும் இருக்கின்றது. அப்போது அந்த தந்தை என்பவரை விட தாயிடத்தில் தான் அந்த பொறுப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த குழந்தையை பெரும்பாலும் ஒரு தாயிடமே வளர்ந்து இருக்கிறது. தாய் மட்டுமே உலகம் என்ற நிலைக்கும் சென்று விடுகிறது. குழந்தை வளர்ப்பில் மிகப்பெரிய ஒரு சவாலாகவே இன்றைய காலகட்டத்தில் போய்கொண்டிருக்கிறது. குழந்தைகளின் பிரச்சனைகள், அவர்களுடைய படிப்பு, அவர்களுடைய நடத்தை, அவர்களுடைய செயல்பாடு இவற்றில் பல சிக்கல்கள் ஏற்படும் பொழுதுதான் அவர்கள் பெரும் மன அழுத்தத்திற்கு ஆளாகின்றார்கள். அப்போது ஒரு மிகப்பெரிய ஆய்வில் குழந்தை வளர்ப்பில் பொறுப்புகள் பெண்களிடத்தில், அதாவது குழந்தையின் தாயிடத்தில் அதிகமாக இருப்பதால் ஒரு சர்வே நடந்திருக்கு. அந்த சர்வேயில் பார்த்தோம்னா பொறுப்பு காரணமாக பணியில் அதிகமாக என்னால் இணைந்து செயல்பட முடியல, அந்த பணிக்கு தொடர்ந்து என்னால் போக முடியல அப்படின்னு சொல்லி 43.4% இந்திய பெண்கள் தெரிவித்திருக்கிறாங்க. அப்போது அந்த பெண்கள் இவ்வளோ பேர் தான் வேலைக்கு போயிட்டு காலையில் 9 to 6 ஒர்க்குனா காலையில் 4 மணி 5 மணிக்கு எந்திரிச்சாதான் இவங்க வீட்டு வேலையை முடிச்சுட்டு குழந்தைக்கு ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்புறது எல்லா பொறுப்புகளையும் கொடுத்துட்டு பெற்றோர்கள் இடத்துல ஒப்படைச்சிட்டு இவங்க போகிறாங்க. அப்போ குறைந்தது இவங்க 7 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து, குறைந்தபட்சம் 7 மணிக்கெல்லாம் வீட்டிலேருந்து கிளம்புனா தான் 9 மணி ஆஃபீஸ்க்கு போக முடியும். அதே மாதிரி 6 மணிக்கு ஆஃபீஸ் முடியுதுன்னா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி தான் 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வர முடியும். அப்போ அந்த குழந்தைகளும் காலையில் போனாங்கன்னா ஈவினிங் 5 மணி 6 மணிக்கு வர்றாங்க. இவங்க வந்த ஒர்க் பண்ண டயர்ட்லேயே வந்து ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்தாங்க, நைட் ஆயிரும், தூக்கம் வந்துடும். அப்போது அந்த குழந்தைகளிடத்துல ஸ்பெண்ட் பண்ணவே நேரம் இல்லை, அந்த குழந்தை என்ன செய்யுதுன்னே தெரிய மாட்டேங்குது, அந்த குழந்தை இடத்துல கவனிக்க முடியல அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு ரொம்ப மன அழுத்தத்திற்கு ஆளாகின்றார்கள். ஒரு பிரச்சனை வரும் பொழுது தான், அதாவது படிப்பிலோ இல்லை அந்த குழந்தை சொன்னால் செய்ய மாட்டேங்குது, அந்த மாணவன் பள்ளிக்கு செல்ல மறுக்கிறான், பள்ளியில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுகிறது, தவறான நடத்தையில் ஈடுபடுகின்றான் என்ற ஒரு சிக்கல் வரும் பொழுது தான் இவர்களுடைய பதட்ட நிலை மேலும் அதிகமாகி மன அழுத்தம், உடல் ரீதியான பாதிப்புகளை உண்டாக்குகின்றது. அப்போ இது போன்ற பாதிப்பிலிருந்து விடுபடத்தான் குழந்தைகளை எப்படி வளர்த்த வேண்டும், எப்படி பழக்க வேண்டும் என்பதற்காக ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் என்கின்ற தெரப்பியூட்டிக் கன்சல்டன்சி சர்வீஸை எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி கொடுத்து கொண்டு வருகின்றோம். அது மட்டுமன்றி மேலும் இன்னொரு ஆய்வில் சொல்லுவது என்னவென்றால், குழந்தை வளர்ப்பும் மற்றும் தன்னுடைய தனிப்பட்ட பொறுப்புகளும் அதிகமாக இருப்பதால் பணியில் தொடர்ந்து செயல்பட முடியவில்லை என்று, செல்ல முடியவில்லை என்றும் 90% பெண்கள் தெரிவிக்கின்றார்கள். அப்போது குழந்தையை மட்டும் பராமரிப்பது ஒரு வகை, குழந்தை மட்டும் வளர்ப்பது என்பது ஒரு வகை. இப்போது கணவன் அப்படிங்கிறவங்க அவங்க சைடில் ஒரு சேலரி கம்மியாக இருக்கலாம், குடும்பத்தை ரன் பண்ணுறதுக்கு தேவையான பொருளாதாரம் இல்லாதப்ப இந்த பெண்கள் அதிகமாக ஓட வேண்டியது இருக்குது. அந்த வேலைக்காகவும் தன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்காகவும் தன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி கொள்வதற்காகவும் 8 மணி நேரம் பணியை 10 மணி நேரம் 12 மணி நேரம் செய்யறதுக்கு கூட தயாராகிடுறாங்க. அப்போ இந்த மாதிரி சூழலில் தனிப்பட்ட பொறுப்புகளை ஏற்றுக்கிறதுக்காகவும் குடும்பத்தை மேலும் அடுத்த லெவலுக்கு உயர்த்திட்டு போகிறக்காக தன்னைத்தானே வருத்திக்கிட்டு ஓடக்கூடிய பெண்களின் கஷ்ட நிலைதான் இன்று மன அழுத்தத்தை அதிகப்படுத்துகிறது பெண்களுக்கு. அப்போ இந்த தனிப்பட்ட பொறுப்புகளை ஏன் இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாருமே எல்லா குடும்பத்துலேயுமே ஒரே மாதிரி இருக்காது. அப்போது அந்த சூழலுக்கு தகுந்த மாதிரி அந்த மற்றவர்களுடைய சமூகத்துக்கு இணைந்து செயல்பட வேண்டும், இணைந்து போக வேண்டும், தனக்கான ஒரு அங்கீகாரம் வேண்டும், தனக்கென்று ஒரு அந்தஸ்து வேண்டும் என்பதற்காக இவர்கள் போராடக்கூடியது தான் அந்த தனிப்பட்ட பொறுப்புகளை எடுத்துக்கொண்டு வேகமாக ஓடுகிறார்கள். இதில் ஏற்படக்கூடியது அந்த பெண்ணுக்கு மன அழுத்தம். இந்த மன அழுத்தம் தான் தொடர்ந்து இவர்களுக்கு வாழ்க்கை சிக்கலில் ஏற்படுகின்றது. அந்த தொடர்ந்து தனிப்பட்ட பொறுப்புகளை எடுத்துக்கொள்வதற்காக அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது அலுவலக வேலைக்கும் வீட்டு வேலைகளிலும். இந்த இரண்டு சூழலிலும் தொடர்ந்து இவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஒரு எல்லையை கடக்கும் பொழுதுதான் இவங்களுக்கு மனமும் உடலும் ஒத்துழைக்காத பொழுது இவர்களுக்கு உடல் சார்ந்த வலிகள் பல ஏற்பட்டு இவர்களுக்கு செயல் தடையை உண்டாக்குகிறது. அப்போ பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள மறுத்தால் இந்த குடும்பத்தின் நிலை என்ன ஆகும் என்று தனக்குத்தானே பல நாள் அழுது கொண்டிருக்கிறார்கள், வேதனைப்படுகிறார்கள். அதாவது தன்னுடைய பிரச்சனைகளை பெற்றோர்களிடத்தில் ஒரு சில விஷயத்தை சொல்ல முடியும், அனைத்து விஷயங்களிலும் இவர்களினால் சொல்ல முடியாது, சொல்லவும் மாட்டார்கள். ஒரு பெண் என்பவள் இது போன்றுதான் செயல்படுகிறார்கள். பிரச்சனையை சொன்னால் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்றால் அனைவரும் தன்னுடைய பிரச்சனையை ஒவ்வொரு இடத்திலும் சொல்லி தன்னை பிரச்சனையை தீர்த்து வளர்ச்சி அடைந்திருக்க வேண்டும் அல்லவா? சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய பிரச்சனைக்கு உங்களுக்கு தீர்வு, நீங்கள் ஒரு பிரச்சனையை இன்னொருவரிடம் சொல்லுவது என்பது முட்டாள்தனம். அப்போது இந்த பிரச்சனைக்கு தீர்வு, இப்போ காய்ச்சல் வந்துருச்சுன்னா இன்னொருத்தர்கிட்ட போய் எனக்கு காய்ச்சல் வந்துருச்சுன்னு சொன்னீங்கன்னா காய்ச்சல் சரியாகாது. அவங்களோட அனுபவத்தில் அந்த காலத்தில் இருக்கிறவங்க பெரியவங்க கிட்ட சொன்னீங்கன்னா ஒரு கஷாயம் வச்சு குடிம்பாங்க. உங்கள் சக நண்பர்கள்கிட்ட சொன்னீங்கன்னா டாக்டர்கிட்ட போடு ஊசி போடுவாங்கன்னு சொல்லுவாங்க. உங்கள் பெற்றோர்களிடத்தில் சொன்னாங்கன்னா அதெல்லாம் சரியாயிரும், நீ அதை பற்றி கவலைப்படாதேன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த காய்ச்சலுக்கு இந்த மூணுமே தீர்வில்லை அல்லவா? அப்போ நீங்கள் டாக்டர்கிட்ட போகணும், ஏன் காய்ச்சல் வந்துச்சு, இது நார்மல் ஃபீவரா வைரல் ஃபீவரான்னு செக் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கான மறு உந்து எடுக்கிறப்ப உங்களுக்கு காய்ச்சல் சரியாகும். அதுதான் மருந்து. அதே மாதிரி தான் உங்கள் மனசில் இப்போது உங்கள் கண்ணு முன்னாடி உங்கள் குழந்தைகளோட பிரச்சனையோ குடும்பத்தில் ஒரு பிரச்சனையோ ஏற்படும் பொழுது நீங்கள் உங்கள் நண்பர்கள்கிட்டயோ உறவினர்கள்கிட்டயோ பெற்றோர்களிடத்துலையோ நீங்கள் சொல்கிறதுனாலையோ தொடர்ந்து இதை போராடுறதுனாலையோ எதிர்வாதங்களை பேசுகிறதுனாலையோ பிரச்சனை தீருன்னா நீங்கள் நினச்சிக்கிட்டு நீங்கள் செயல்படுறதா உங்களுக்கு மன அழுத்தத்தை உண்டாக்குது. அப்போது மன அழுத்தத்திலிருந்து வெளியில் வரணும், உங்கள் பிரச்சனை தீரணும். அதாவது உங்கள் மன அழுத்தம் உங்களுக்கு இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னா உங்களோட வாழ்க்கை சிக்கல், அதாவது உங்களுடைய குடும்பம் சார்ந்தது, உங்களுடைய குழந்தைகள் சார்ந்தது, உங்களுடைய மாணவர்களை சார்ந்தது, உங்களுடைய லைஃப் பார்ட்னரை சார்ந்தது, உங்களுடைய பெற்றோர்களை சார்ந்தது, உங்களுடைய உறவினர்களை சார்ந்தது. அப்போ இந்த போன்ற வாழ்க்கை சிக்கலில் ஏற்படக்கூடிய சிக்கலை கண்டறிந்து இதிலிருந்து வெளிவருவதற்கான அறிவு சார்ந்த தகவலை செயல்படுத்தும் பொழுதுதான் நீங்கள் இன்டெலிஜென்சியாக மாறினால் மட்டுமே உங்களுக்கு மன அழுத்தம் வராமல் முடிவெடுக்கும் திறன் வரும். அப்போ முடிவெடுக்கும் திறன் இருந்தால்தான் நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். அப்போ மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகள் தேவை என்பதை நாங்கள் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் கடந்த 25 ஆண்டு காலமாக வாழ்க்கைக்காக முதல் முதல் கிளினிக் ஆரம்பித்து ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைவதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி மூலியமாக இன்டெலிஜென்சி தெரப்பியை கொடுத்து கொண்டு வருகிறோம். அப்போது ஒரு பெண்ணுக்கு தொடர்ந்து மன அழுத்தம் வருது அப்படின்னா அந்த பெண் திருமணம் ஆகிற வரைக்கும் பெற்றோர்கள் விடத்தில் மகிழ்ச்சியாக இருக்கும், தனக்கு இன்பம் துன்பம் இரண்டுமே இருக்கும், ஏற்றுட்டு வரும். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு சூழல் மாறும் பொழுது பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் திணறும் பொழுது தான் அது பிரச்சனையாக மன அழுத்தமாக மாறுகிறது என்பதை புரிந்து கொண்டு பெண்கள் நல உளவியல் என்கின்ற வெல்னஸ் தெரப்பியை எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் கொடுத்து கொண்டு வருகின்றோம். அப்போ பெண்களுக்கு அதிகமான மன அழுத்தம் வருவதற்கு காரணம் குடும்பவியல், வாழ்க்கையியல் சிக்கல்தான். அதாவது கணவன், குழந்தைகள், மாணவர்கள், பெற்றோர்கள், தன்னை பாதுகாத்து கொள்ள முடியாத சமூகத்தோடு ஏற்படக்கூடிய சமூகத்திலிருந்து வரக்கூடிய சிக்கல்களை சமாளிக்க முடியாத சூழல்தான். அப்போ இது போன்ற மன அழுத்த பாதிப்பிலிருந்து விடுபட்டு இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு தான் எங்களுடைய நிறுவனத்தில் MSK life clinic ஃபவுண்டேஷனில் தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை கடந்த 25 ஆண்டு காலமாக கல்வி, பொருளாதாரம், உளவியல் நலம், சமூக நலம் இவற்றில் வெற்றியடைந்து மிகச் சிறந்தவர்களாக வருவதற்காக இயற்கையோடு இணைந்து வாழ்வதற்கான உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் சிகிச்சைகளை மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி மூலியமாக கொடுத்து கொண்டு வருகின்றோம்.